இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். ஏசாயா 54ஆம் அதிகாரம் 13வது வசனம். உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். கர்த்தர் தமது வார்த்தைகளை நம் மனதில் வைக்கும்படி கட்டளையிடுகிறார். நம்முடைய பிள்ளைகளுக்கு கட்டாயமாக அவைகளை கற்றுக் கொடுக்க வேண்டும். அவர்கள் வீட்டிற்குள் இருக்கும் போதும் வீதிகளில் நடக்கும் போதும் அவற்றை பற்றியே பேச வேண்டும். அதற்காக தான் ஒவ்வொரு நாளும் தனி ஜெபம் மற்றும் குடும்ப ஜெபம் செய்யும்படியாக சபையின் போதகர் நம்மை வலியுறுத்துகின்றனர். நாம் தூங்க செல்லும் போதும் உறங்கி எழும் போதும் அவற்றை பற்றியே அவர்களிடம் பேச வேண்டும். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் என்று சொன்னதும் அல்லாமல் பிரயோஜனமானவைகளையும் போதித்து நடத்துவேன் என்று சொல்லுகிறார். சாந்த குணம் உள்ளவர்களுக்கு தமது நல்ல வழியை காட்டுகின்றார், செவ்வையான பாதையில் நடத்துகின்றார். சிறு வயது முதல் கர்த்தரால் போதிக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் இதுவரையிலும் அதிசயமாய் நடத்தியதை அநேக சாட்சிகள் மூலமாக நாம் கேள்விப்பட முடிகின்றது. செவி கொடுக்கிற பிள்ளைகளுடைய சமாதானம் நிச்சயமாய் பெரிதாயிருக்கும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்கள் பிள்ளைகள் மேல் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்வதற்காகவும் பிரயோஜனமானதை போதித்து எங்கள் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாய் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.